இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முழு நிச்சயமாய் நம்பினால் ஒரு முழுமையான விடுதலையை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரிடத்திலே முழுமையான ஒரு நம்பிக்கை வைத்தால் முழுமையான ஒரு விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரிடத்தில் நாம் ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும். Not just fifty percent, seventy percent, hundred percent முழுமையாக ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படி நம்பிக்கை வைக்கிற போது கர்த்தர் நமக்கு ஒரு முழுமையான விடுதலையை கொடுப்பார். அறகுறையான சுகமல்ல, அறகுறையான விடுதலை அல்ல, ஒரு முழுமையான விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். அவர் மேலே நம்பிக்கை வைக்கிற எவனும் பாக்கியவான். அவர் மேலே நாம் முழுமையாக நம்பிக்கை வைக்கிற போது கர்த்தர் தமது ஆசீர்வாதத்தினால் நம்மை முழுமையாய் ஆசீர்வதிப்பார். முழுமையான ஒரு விடுதலையை கொடுப்பார், முழுமையான ஒரு ரட்சிப்பை கொடுப்பார், முழுமையான ஒரு மீட்பை கொடுப்பார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் முழுமையாய் நம்பினார். ரோமர் நான்காம் அதிகாரம் இருபது இருபத்தொன்னு வசனங்களை நான் வாசிக்கிறேன். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கும் போது அவனுக்கு வயது எழுபத்தி ஐந்து. ஈசாக்கு பிறக்கிற போது அவனுடைய வயது நூறு வயது. அப்போ ஆண்டவர் அழைக்கும் போது எழுபத்தைந்து வயதில் ஆண்டவர் அவனை அழைக்கும் போது சொன்னார், வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகள் அவன் காத்திருந்தான் ஒரு வாக்குத்தத்தமான ஈசாக்கை பெற்றுக்கொள்வதற்கு. அந்த ரோமருக்குள்ள சொல்லப்படுகிறது, சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் தன்னுடைய சரீரம் பலவீனம் அடைந்ததையும் அவன் எண்ணாமல் முழு நிச்சயமாய் கர்த்தர் தம்மிடத்துல வாக்குத்தத்தம் செய்ததை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி அவன் நம்பினான்.
இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து தேவன் தம்முடைய வாக்குத்தத்தை வாக்குத்தத்தத்தை முழுமையாக அவனுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றினார். அன்புக்குரியவர்களே, நாம் சில வேளையிலே நாம் ஜெபிப்போம். அப்படி ஜெபிக்கிற போது, ஆண்டவரிடத்துல கேட்கிற போது தேவன் சில வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருப்பார். அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகலாம். அது வரைக்கும் நாம் ஆண்டவரை முழுமையாக நம்ப வேண்டும். முழுமையாக நாம் நம்ப வேண்டும். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் பேரில் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவர் நமக்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் நாம் ஆண்டவரிடத்துல முழு நம்பிக்கையோடு முழு இருதயத்தோடு நாம் காத்திருக்க வேண்டும். நாம் சில காலம் காத்திருப்போம், நடக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய சுய அறிவினாலும் சுய ஞானத்தினாலும் சுய புத்தியினாலும் ஒரு வழியை நாம் தேட ஆரம்பித்து விடுகிறோம். ஒரு பதில் ஆண்டவரிடத்துல வருவதற்கு தாமதமான உடனே நாம் வேறு வழியை நாம் அதை தெரிந்தெடுக்க விரும்புகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் தம்மிடத்துல நம்பிக்கையா இருக்கிறவர்களுக்கு ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை தருவார் என்கிற நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருந்துதான் ஆபிரகாம் ஒரு ஈசாக்கை பெற்றுக்கொண்டார். விசுவாசிகளின் தகப்பன் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் அவன் பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. யோபுனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிற போது யோபுடைய வாழ்க்கையிலும் அவனை குறித்து வேதம் சொல்கிறது, யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு தன் காலை விலக்குகிறவன் என்று அவனை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். அந்த யோபு பக்தனுக்கு ஒரு வேதனையான சம்பவம், ஒரு சோதனையான நிகழ்வுகள் நடக்கிற போது அவன் தன் உதடுகளினால் கூட பாவம் செய்யவில்லை, ஆண்டவரை முறுமுறுத்து பேசவும் இல்லை. யோபுடைய புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீர் என்னை கொன்று போட்டாலும் நான் உம்மேல் வைத்த நம்பிக்கையில கொஞ்சம் கூட நான் தளர மாட்டேன். யோபு பதிமூன்று பதினைந்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறான். என்னை கொன்று போட்டா கூட அந்த நம்பிக்கையிலிருந்து நான் விலக மாட்டேன். ஒரு முழு நம்பிக்கை இதான் நம்ம வாழ்க்கையில் இருக்கணுங்க. ஆண்டவர் மேல ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை வைக்கிறான். அப்படி வைத்த போது கடைசியில ஒரு முழுமையான ஒரு விடுதலை, ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள், முழுமையான விடுதலை, ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இப்படித்தான் இருக்கணுங்க.
முழுமையாய் நாம் நம்புகிற போது முழுமையான ஒரு விடுதலை, முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆபிரகாம் அப்படி பெற்றுக்கொண்டார், யோபும் அப்படி பெற்றுக்கொண்டார். நம்முடைய வாழ்க்கையில நாம் முழுமையாய் ஆண்டவரை நம்புவோம். ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருநெல்வேலி மாவட்டத்திலே கடையனோடை என்கிற ஊரிலே ஐ பாக்கியநாதன் என்கிற ஐயாவும் அவருடைய மனைவி கோகிலம் ஜேன் அம்மையாரும் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார்கள். இவரும் ஆசிரியர், அந்த அம்மாவும் ஆசிரியை. திருநெல்வேலி மிஷன் பள்ளிக்கூடத்திலே அவர்கள் பணிபுரிந்து வந்தார்கள். ஞாயிற்றுக்கிழமை தோறும் அவர்கள் கிராமங்களிலே போய் சுவிசேஷம் அறிவிப்பது, கிராம ஆலயங்களிலே ஆராதனை நடத்துவது, தேவனுக்கு உண்மையாக வாழ்ந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த அம்மாவுக்கு திடீரென்று அதிகமான ஒரு காய்ச்சல். கையில் இருந்த மாத்திரைகளை கொடுத்து பார்த்தார்கள், காய்ச்சல் கொஞ்சம் கூட குறையவில்லை. உடனே அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவரிடத்துல போய் காண்பித்த போது அந்த மருத்துவர் சொன்னார், ஐயா, உங்களுடைய மனைவிக்கு டிபி முற்றி விட்டது, நீங்கள் உடனடியாக நாளைக்கே திருநெல்வேலிக்காவது அல்லது தூத்துக்குடி ஆஸ்பத்திரிக்கு போய் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்து விடுங்கள், முற்றிவிட்டது என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார். இவர்கள் மிகுந்த வேதனையோடு வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். மறுநாள் காலையிலே அவர்கள் தூத்துக்குடியில் உள்ள மருத்துவமனைக்கு அவர்கள் செல்ல வேண்டும். இரவிலே அவர் பன்னிரண்டு மணி வரைக்கும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்திலே அவர் ஜெபிக்கிறார். நான் ஆண்டவரே முழுமையா நம்புறேன், என்னுடைய மனைவிக்கு வைத்தியம் பார்ப்பதற்கு ஏற்ற பொருளாதார வசதி, பண வசதி என்கிட்ட இல்லை, நான் உங்களை முழுமையா நம்புறேன் ஆண்டவரே, மனைவிக்கு முழுமையான ஒரு சுகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஜெபித்து விட்டு நம்பிக்கையோடு தூங்க சென்று விட்டார். காலையில் எழுந்து அவர்கள் தூத்துக்குடிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அவங்களுக்கு தெரிந்த ஒரு மருத்துவரை அந்த மருத்துவமனையிலே அவர்கள் பார்த்தார்கள். இந்த டாக்டர் சொன்னது, அவர் எழுதி கொடுத்த எல்லாவற்றையும் காண்பித்த உடனே அவர்கள் பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னார்கள், எக்ஸ்ரே எடுக்க சொன்னார்கள். இந்த டெஸ்டினுடைய முடிவுகள் எல்லாம் வந்து பார்த்தபோது அந்த அம்மையாருக்கு டிபி வியாதி இருந்ததற்கான அறிகுறியே இல்லை. லேலூயா. அவர்கள் அந்த டாக்டருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன அந்த டாக்டர் முற்றி போய்விட்டது என்று சொன்னாரே, இங்கே இவங்களுக்கு டிபி வியாதிக்கு அறிகுறியே இல்லையே என்று சொல்லி அவர்களை அழைத்து, அம்மா, உங்களுக்கு எந்த டிபி வியாதியினுடைய அறிகுறியே உங்க உடம்புல இல்லை, சாதாரண காய்ச்சல் தான் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு காய்ச்சலுக்கு ஏற்ற ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு அனுப்பிவிட்டார்கள்.
ஒரு மிகுந்த சந்தோஷத்தோடு வீடு வந்து சேர்ந்தார்கள். வீடு வந்து சேர்ந்த போது காய்ச்சலும் அவருக்கு போயிடுச்சு. ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று மிகுந்த ஆசை அவருக்கு. ஆண்டவர் எனக்கு முழுமையான ஒரு சுகத்தை என்னுடைய மனைவிக்கு கொடுத்து விட்டாரே என்று சொல்லி மிகுந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நன்றியோடு ஆண்டவருக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு அவர்கள் பாடின பாடல்தான், நான் நேசிக்கும் தேவன் இயேசு நேற்றும் இன்றும் ஜீவிக்கிறார் என்கிற அருமையான ஒரு பாடல். கடலாம் துன்பத்தில் தவிக்கிற போது எனக்கு படகாய் வந்து சேர்ந்தார் என்று சொல்லி அருமையான ஒரு பாடலை அவர் இயற்றி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துல நாம் முழுமையாக நம்பி காத்திருக்கிற போது, முழுமையாக நம்பி நாம் ஜெபிக்கிற போது ஒரு முழுமையான ஒரு விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி நாம் முழுமையான விடுதலையை பெற்று முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்று நாம் வாழுகிற போது தேவனுக்கு நாம் சாட்சியாயிருப்போம். மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லுவார்கள், நிச்சயமாகவே கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சாட்சியை மற்றவர்களும் சொல்லுவார்கள். நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள், கர்த்தரும் சந்தோஷப்படுவார். ஆகையினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முழுமையாக ஆண்டவரை நம்பி காத்திருங்கள். உங்களுக்கு ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை, முழுமையான விடுதலையை, முழுமையான மீட்பை கர்த்தர் தருவார். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.